என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கட்சி ஆரம்பித்த அடுத்த ஆண்டே முதல்வராக வேண்டும் என்ற நிலையில் நடிகர்கள் இருக்கிறார்கள். மாமல்லபுரம் அருகே நடைபெற்ற வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் கூட்டத்தில் தேர்தல் பொறுப்பாளர் அண்ணாதுரை பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த கடம்பாடி ஊராட்சியில் திமுக காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் கே கே பூபதி ஏற்பாட்டில் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏ தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான வி தமிழ்மணி தலைமையில் நேற்று நடைபெற்றது. மாவட்ட இலக்கிய துணை செயலாளர் தி க சுகுமார், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர் வரதராஜ பெருமாள், ராஜேஸ்வரன், பொறுப்பாளர் நல்லூர் ஜே பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில தொண்டர் அணி இணை செயலாளரும் தொகுதி தேர்தல் பொறுப்பாளருமான எஸ் எம் கே அண்ணாதுரை கலந்து கொண்டு வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சிறப்பாக கழக பணியாற்றிட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசியவர், கட்சி ஆரம்பித்த அடுத்த ஆண்டே முதல்வராக வேண்டும் என்று சில நடிகர்கள் நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். சிஎம் சீட்டு என்றால் அவ்வளவு மலிவாக உள்ளதா? ஒரு நாட்டை நிர்வகிக்கும் பொறுப்பு உண்டு என்றும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மக்களுக்கு செய்திட்ட அனைத்து நலத்திட்டங்களையும் எடுத்து கூறியதுடன் ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு கூட்டம் சதித்திட்டம் செய்து வருவதாகவும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அரசு கொண்டு வந்த அனைத்து மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்படும். அதனால் வரும் தேர்தலில் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு அனைவரும் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்குகளை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் பலரும் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டவர்களுக்கு மதிய உணவாக
மற்ற நிகழ்ச்சியை பார்த்து போக வேண்டியதுதானே. முருகர் மாநாடு நடத்தலாமா? முருகர் மாநாடு இதெல்லாம் நான் கூட கேள்விப்படவே இல்லை. ஒரு கட்சி பொதுவா இருக்கணும், எல்லா மதத்துக்கும் பொதுவா இருக்கணும். இப்ப இந்து மதம் இருக்கு, கிறிஸ்தவ இருக்காங்க, இஸ்லாம், எல்லா மதமும் இருக்கு. எந்த மதத்திற்கும் எதிரான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. ஆனா அதே சமயம் கிறிஸ்தவ மதத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கிறது, இஸ்லாம் மதத்தையும் ஆதரிக்கிறது, அதே போல இந்து மதத்தையும் ஆதரிக்கிறது. இப்ப இந்து கோயில்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம இந்துக்கள் அதிகமா வசிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணிருக்காங்க, கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க அரசாங்கத்து சார்பில். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன பண்ணாங்க? ஏங்க நீங்க கட்சி ஆரம்பி, கட்சி யாரு பண்ணது? மோடியோட சூழ்ச்சி தான். நீங்க கட்சி ஆரம்பி ஆரம்பி கடைசி வரைக்கும் கொண்டு போனாங்க. ஆனா நல்ல முடிவு எடுத்தாரு, இந்த கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், எதுவும் ஆரம்பிக்க மாட்டேன், நான் ஒவ்வொரு தமிழ் மக்களின் உள்ளங்களில் நான் நிறைந்திருப்பேன்னு இருக்காரா இல்லையா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்? தயவு செய்து எண்ணி பாருங்க. ஆனா இன்னொருத்தர் இப்ப சூழ்ச்சிக்கு அதுக்கு வந்து ஒரு டிராமா நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு நடிகர் புதுசா வந்திருக்காரு. நான் கேட்கிறேன் அவரை, ஒரு இப்போ வந்து ஒரு படம் நடிக்கும் போது கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே?
ஐம்பது படம் அறுபது படம் நடிச்சு நூறு படம் நடிச்சு எதுக்கு நீ இப்போ வந்து நீ வந்து கட்சி ஆரம்பிக்கிற? சுயநலம் தான் இருக்கு. ஏதாவது மக்கள் நலம் சிறு வயதுல இருந்து ஏதாவது செய்யறதா பரவாயில்ல. ஏமா ஒரு பொது வாழ்க்கைக்கு வராங்கன்னா ஆனால் பூபதி அவர்களாம் அவங்களாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து கழக பணியாற்றுறாங்க, மக்கள் பணியாற்றுறாங்க. சின்ன வயசுல ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தொண்டு செய்யறாங்க மக்கள். அப்படி வரணும், படிப்படியா அப்படிதான் வரணும். இது பொது வாழ்க்கையில வரணும் அப்படிதான். ஏதோ ஒரு நாள் கட்சி ஆரம்பிச்சா அடுத்த வருஷம் சிஎம் சீட், சிஎம் சீட் அவ்வளவு கேவலமா இருக்கு. ஒரு நிர்வாகம் பண்றதுக்கான ஒரு தகுதி வேண்டாம். ஒரு நிர்வாகம் என்பது ஒரு நடிகரா எந்த நடிகராலும் பண்ண முடியாதுமா, சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா இந்த நிர்வாகம் பண்றது? நம்ம ஒரு குடும்பத்தை நடத்துவதே நம்ம எவ்வளவு சிரமப்படுறோம். ஒரு நாட்டை வழிநடத்த வேண்டும், அதற்கான ஒரு தலைவர் உட்காரணும்னா தியாகங்கள் செய்திருக்கணும். தலைவர் கலைஞர் அவர்கள் தியாகம் செய்தார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தியாகம் செய்தார், நம்முடைய தளபதி அவர்கள் மக்கள் பணியாற்றி பலமுறை சிறை சென்று பல்வேறு தியாகங்கள் செய்துதான் இந்த முதலமைச்சர் சீட்டுக்கு வந்தாருமா. வர நாற்பது வயசுல முப்பது முப்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளேயே அவங்க என்ன பண்ணாங்க, முதலமைச்சர் ஆகணும் முதலமைச்சர் ஆகணும். வர மக்கள் பணி எதுவுமே கிடையாது, நேரடியா நான் முதலமைச்சர். அவ்வளவு கேவலப்பட்ட இருக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் பதவி. தயவு செய்து எண்ணி பாருங்க. இல்லையா? கூட்டணி சேர்ந்த ஒரு நிலைப்பாடு கிடையாது அவங்க இடத்துல, ஒரு கொள்கை நிலைப்பாடு கிடையாது. நல்லா தயவு செய்து சிந்தனை பண்ணுங்க. அவங்க இடத்துல எந்த கொள்கை நிலைப்பாடு கிடையாது. ஆட்சியை சுரண்டி சுக்குநூறாக்கி போடுவாங்க. ஆட்சி வந்தாங்கன்னா மக்கள் எல்லாம் ஒரு திட்டங்கள்லாம் வராதுமா. கலைஞர் மகளிர் உரிமை தொகை வராது உங்களுக்கு. அதே போல பார்த்தீர்கள் என்றால் விடியல் பயண திட்டம் கேன்சல் ஆயிடும். மாணவ மாணவிகளுக்கு மாசம் மாசம் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் அதுவும் கேன்சல் ஆயிடும். இல்லம் தேடி கல்வி மருத்துவம் அதுவும் போயிடும். மருத்துவ கல்லூரிகள் அமைப்பது தொடர்பாக பல்வேறு திட்டங்கள் நம்ம தொடர்ந்து செயல்படுத்தி வந்து நம்ம அரசாங்கம், அந்த திட்டங்களும் போயிடும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பாருங்க, கொஞ்சம் விட்டா அந்த இலவச மின்சாரம்லாம் இருக்கு பாத்தீங்களா, கலைஞர் கொண்டு வந்தாரு, அதெல்லாம் கேன்சல் பண்ணுவாங்க. இந்த நாட்டை சின்னாபினமாக்கி மொழி திணிப்பை பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட். இன்னொரு விஷயம் முக்கியமான, அப்பதான் வந்து கலைஞர் ஐயா சொன்னாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல திருச்சியில ஒரு பெரிய மாநாடு, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். பாருங்க, அந்த இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இன்னைக்கு அந்த யூஸ் ஆகுது. இந்த இந்திய மொழி மொழியை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்தே போராட்டம். தாளமுத்து நடராசன், கீழப்பாவூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், சென்னை அரங்கநாதன், மாயவரம் சாரங்கபாணி, இப்படி சிதம்பரம் மாணவர் ராஜேந்திரன், இப்படி எண்ணற்றவர்கள் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க, ஆதிக்க இந்த ஒழிக ஒழிகன்னு சொல்லி செத்தே போனாங்கம்மா. அவங்க அந்த குடும்பம் என்ன அனுபவிச்சுட்டு ஒண்ணுமே கிடையாது. அந்த குடும்பம் எல்லாம் எதுவுமே அனுபவிக்கலாம், தமிழுக்காக தன் உயிரை நீத்தார்கள். நம்ம அப்படியாப்பட்ட இந்த நாட்டுல அது அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று சொல்றார் சொல்றாரு நாங்க தான் ஆட்சி அமைப்போம். பிஜேபி நல்லா கேளுங்க, பிஜேபி கூட எந்த காலத்துல கூட்டணியை சேர மாட்டேன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையம்மா?
பிஜேபி கூட கூட்டணியே நாங்க சேர மாட்டோம், அடிச்சு நிருபர்கள் முன்னாடி எல்லாமே சொன்னார் அவரு. எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. உடனே டெல்லிக்கு போறாரு. கேளுங்க, நாலு கார் அஞ்சு கார் மாறி மாறி போயிட்டு அமித்ஷா மோடி எல்லாம் பார்த்துட்டு திரும்ப வெளில வராரு. இல்லையா? நிருபர் கேட்கறாங்க, கூட்டணி இல்லைங்க, நாங்க கோரிக்கை கொடுத்தோம், தமிழ்நாடு மக்களுக்கான கோரிக்கை கொடுத்தோம். எது கூட்டணி எல்லாம் பேசி முடிச்சுட்டு அடுத்த ஒரு பத்து நாள் என்ன பண்ணாரு, அமித்ஷா இங்க சென்னைக்கு வராரு. சென்னை கிண்டியில வந்து ஒரு நட்சத்திர ஹோட்டல். ஏன்னா நம்மெல்லாம் வந்து ஒரு தோழமை கட்சியோட பாக எண்கள் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு, இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இந்த பாக நிலை முகவர்கள் பாக உறுப்பினர்.
இல்லாம குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கின்னு ஒரு பட்டையை போட்டுக்கணும். இல்ல அவங்க அவங்க நாம் என்ன செய்ய வேண்டும்? எத்தனை சூழ்ச்சி வந்தாலும், எத்தனை கூட்டணி வந்தாலும்.
முதல்வருக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் அல்லவா? நாமெல்லாம் தமிழர்கள். அந்த தமிழ் உணர்வு நம்மை விட்டு போகுமா? சொல்லுமா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.